அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தி ரெண்டு நூற்றி முப்பத்தி எட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி முப்பத்தி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி எட்டு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. மூணாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் அறுநூற்றி எண்பத்தி மூணு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் மூணாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. அறுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தொன்று எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி ஏழு எழுநூற்றி எட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி எட்டு இதை நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எட்டு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஏழாம் நம்பரும் ஜீரோவும் அடுத்த வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா ஐநூற்றி ஏழு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. அதாவது பிசி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தோம்னா ஐநூற்றி ஏழு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஏழு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி ஒன்பது நானூற்றி எழுபத்தி எட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி எழுபத்தி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி எட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எட்நூற்றி முப்பத்தி மூணு. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எட்நூற்றி முப்பத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி நாலு எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. இதில் பார்த்தோம்னா ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு இரநூத்தி ஒன்பது. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி ஒன்பது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஒன்பது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது எண்பத்தி ஆறு. இதில் கடைசி இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி ஐம்பத்தாறு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ஆறு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி ஆறு இருபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி இருபத்தி நாலு. இதை நோட் பண்ணிக்கிறோம். ஆறுநூற்றி இருபத்தி நாலு. அடுத்தது நம்ம பார்த்தோம்னா அதாவது நூற்றி ஏழு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஏழு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது முந்நூற்றி எழுபத்தி எட்டு எழுபத்தி எட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி எழுபத்தி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தி எட்டு. அடுத்து பார்த்தோம்னா அதாவது தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தி ஒன்று முந்நூற்றி நாற்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற முன் நம்பர் முந்நூற்றி நாற்பத்தி நாலு. இதை நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தி நாலு. அடுத்தது பார்த்தோம்னா எட்நூற்றி எண்பத்தி ஏழு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி ஏழு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது முந்நூற்றி பதிமூணு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. இதில் கடைசியில் இருக்கிற முன் நம்பர் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. இதில் எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது நூற்றி ஐம்பத்தி எட்டு. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி ஐம்பத்தி எட்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி எட்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி ஐம்பத்தொன்பது முப்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி முப்பத்தி ஒன்று. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி முப்பத்தி ஒன்று பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தி ஒன்று பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தி ஏழு தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபது ஜீரோ ஜீரோ எட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ ஜீரோ எட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ எட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தஞ்சு ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஒன்று. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஒன்று பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஒன்று பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தி அஞ்சு எட்நூற்றி ஐம்பத்தி நாலு. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு. இதை நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தி நாலு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது எட்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா நானூற்றி எட்டு. நாலாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் எட்டாம் நம்பர் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏசி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தோம்னா நானூற்றி எட்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எட்டு பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தி நாலு நானூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி ரெண்டு. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.